ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு பொங்கல் பரிசாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக பச்சரிசி, வெல்லம் மற்றும் முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும், எப்போதுலேருந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் தைப்பொங்கல் திருநாளானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதற்காக அரசும் அரசு சார்பில் ரேஷன் கடைகள் வாயிலாக உணவுப் பொருட்கள் மற்றும் ரொக்கப்பணம் ஆகியவற்றை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே இந்த ஆண்டு பொங்கல் பரிசு 5000 ரூபாய் வரையில் வழங்கப்படலாம் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது மகளிர் உரிமை தொகையும் வழங்கப்பட்டு நிதி நெருக்கடியில் இருப்பதால் 3000 ரூபாய் அனைத்து அட்டைதாரர்களுக்குமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது ஜனவரி மாதம் முழுவதுமே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.